ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் வைத்து ஸ்ரீலங்கா கடற்படை தளபதியினால் ஊடகவியலாளர் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை கண்டித்து ஊடக இயக்கங்கள் ஒன்றிணைந்து இன்றைய தினம் கொழும்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளது.
அம்பாறை மாவட்ட பிரதேச ஊடகவியலாளர்கள் சங்கம், மத்திய மாகாண ஊடகவியலாளர் சங்கம், ஊடகத்துறை ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் ஆகியன இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளன.
තොරතුරු වාර්තා කිරීමේ නිදහස එදාට වඩා තහවුරු කරලා තොරතුරු.
முன்னரை விடவும் இன்று தகவல் அறியும் உரிமை சட்டம் இருப்பதால் தகவல் அறிவதற்கான உரிமை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது பெருமைக்குரிய விடயம் என்றும் ஊடகத்துறை அமைச்சர் பெருமை பாராட்டுகின்றார். இப்படிப்பட்ட நிலையில்தான் ஹம்பாந்தோட்டையில் இடம்பெற்ற தகவலை வழங்கவே ரொசான் முன்வந்த போது கடற்படை தளபதியினால் கன்னத்தில் அறையப்பட்டது. இதுவரை விசாரணை நடத்தப்படவில்லை. இன்னும் சிலர் ஒழுக்கக்கோவையை ரொஷான் மீறியிருப்பதாக கூறுகின்றனர். அங்கு மோதலை உருவாக்கியது கடற்படைதான். துறைமுக ஊழியர்களின் கோரிக்கை நியாயமானது. மஹிந்த ராஜபக்சவினால் நான்கு வருடங்களாக தற்காலிக சேவையில் ஈடுபடுத்தப்பட்டவர்கள் சீனாவுக்கு அப்பகுதியை வழங்கும் போது தமது தொழில் பாதிப்படையும் என்ற அச்சத்தில் உள்ள நிலையில்தான் இன்று நிரந்தர நியமனத்தை கோருகின்றனர். இதுவே நாட்டின் சுதந்திரம். இந்த சம்பவம் இடம்பெற்ற பின்னர் ஊடக ஒழுக்கக்கோவையை பற்றி பேசுவதில் பிரயோஜனமில்லை. அதற்கு முன்னரே இது குறித்த முறையான வேலை திட்டம் அவசியமாகும். ஹம்பாந்தோட்டை துறைமுக பணியாளர்கள் தமக்கு நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுத்துள்ள நிலையில் கடந்த சனிக்கிழமை அங்கு சென்ற கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ரவீந்திர விஜயகுணரத்ன துறைமுக பணியாளர்களை மோசமான வார்த்தைகளால் மிரட்டியதுடன் தம்முடன் அழைத்துச் சென்றிருந்த கடற்படையினரை பயன்படுத்தி தாக்குதலையும் மேற்கொண்டிருந்தார். இதன்போது செய்தி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த சுதந்திர ஊடகவியலாளரான ரொஷான் திலீப் குமார மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. கடற்படை தளபதியின் இந்த நடவடிக்கைக்கு உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் ஊடக அமைப்புகள் கடும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களும் அரசு தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகமும் தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளரும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். எனினும் இன்றைய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்த தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர் தன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்.
මම හම්බන්තොට සහකාර පොලිස් අධිකාරිවරයා ළඟ.
எனது பாதுகாப்பு தொடர்பாக ஹம்பாந்தோட்டை உதவி போலீஸ் அத்தியட்சகரிடம் முறைப்பாடொன்றை செய்துள்ளேன். இந்த முறைப்பாட்டை வாபஸ் பெற்றுக் கொண்டதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. எனினும் எனது முறைப்பாட்டை நான் மீளப் பெற்றுக் கொள்ளவில்லை. அத்துடன் கடற்படை தளபதியுடன் எந்தவொரு தனிப்பட்ட பிரச்சினையும் எனக்கு இல்லை. அவர் ஊடகங்கள் மீது கை வைத்தால் அது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதற்காகவே இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. எவ்வாறாயினும் கடற்படை தளபதியுடன் எந்த ஒரு பிரச்சனையோ அல்லது கொடுக்கல் வாங்கலோ எனக்கு இல்லை என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இதுவரை எனக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை.
IBC Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சமல்க சம்பத்துடன் கொழும்பு புறக்கோட்டை மத்திய ரயில் நிலையத்துக்கு முன்பாக இருந்து ஸ்ரீயான் சுஜித்.